ராமநாதபுரம் மாவட்டம் சாயக்குடிக்கு பக்கத்துல நோக்குவோர்மம் மூலமாக உடலில் ஏற்படக்கூடிய வியாதிகளுக்கு உடனடியாக அவங்கள குணப்படுத்துறாங்க அதுவும் இலவசமா அப்படின்னு எனக்கு ஒரு தகவல் கிடைச்சது அப்படியா அப்படி ஒருத்தர் இருக்காருன்னா உடனே போய் பாக்கணுமே அப்படிங்கறக்காக வந்திருக்கேன் கார் மேல கார் வந்துகிட்டே இருக்குங்க ஒரு கூட வந்திருக்காங்க பாரு நூற்றுக்கணக்கான பேர் வந்திருக்காங்க இவங்க எல்லாருமே தன் உடல்ல வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தினால வந்திருக்காங்களே இதெல்லாம் வந்து இங்க வந்ததுக்கு பிறகு உடனே குணமாகுது அப்படின்னு சொன்னாங்க இங்க வர்றவங்க எல்லாமே குணமாயிருக்காங்களா அப்படி ஆனவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படிங்கறதெல்லாம் வாங்க இந்த வீடியோல பாக்கலாம்

வந்த உடனே அந்த அம்மா சொல்ற அவங்களுக்கு குணமாயிருக்கு இன்னைக்கு சாப்பிடுறேன் அப்படின்னு இது ரொம்ப அற்புதமான விஷயம் நீங்க எந்த ஊரு ராமேஸ்வரம் ராமேஸ்வரம் இங்க எவ்வளவு நாளைக்கு வந்து எப்போ வந்தீங்க எதுக்காக வந்து ஒன்றரை மாசம் ஆயிடுச்சு ஓகே எதுக்காக வந்தீங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம் உங்களுக்கு வாதம் ஓகே நடக்க முடியாம வந்தேன் கால் கை நல்லா தெரிய ஆயிடுச்சு கை மட்டும் கால் ஆயிடுச்சு கால் தெரியாயிடுச்சு எங்க எந்திரிச்சு நடங்க பாப்போம் நடக்க நல்ல பொறுமையா பொறுமை

ஒரு மாதம் வர சொல்லியிருக்காங்க வந்துட்டு அதுக்கப்புறம் ஸ்கேன் எடுத்து பார்த்தா கட்டி கரைஞ்சிருந்தாங்க அதான் வர கால் இது மொதல் வாதம்னு சொன்னாங்க ஆஸ்பத்திரியில் பார்த்துருந்தேன் அது ஆஸ்பத்திரியில் போய் ஊசி போட்டோம் ஊசி போட்டோம் ஒன்றும் கேட்கல அதை விட இங்கே ஒரு வந்து இங்கே வந்துருந்துருந்தாங்க அவங்க வரவங்க நாங்கள் வந்தோம் என்ன இப்படி நாங்களும் ஊசி மாதிரி ஆஃபீஸரில் போய் மார்பு கட்டையில் போய் பார்த்தோம் வாதத்துக்குள்ள கால் போய் ஊசி போட்டோம் முதல்ல அதெல்லாம் ஒன்றும் கேட்கல ஊசி போடுறது நாலு நாளைக்கு கேட்கணும் நாலான தான் அந்த வழி வந்துடும் அப்புறம் நடக்க முடியாம வீட்டுல கட்டில தான் படுத்து படுத்துக்கிடும் அதோட கூட்டிட்டு வந்து எங்க வீட்டுக்கு இன்னும் பக்கத்து வீட்டுக்காரங்க கையில தோல்ல போட்டுட்டு கூட்டிட்டு வந்து இங்க வந்து சேர்த்தாங்க ஆட்டாவில தான் கொண்டு வருவாங்க ஆட்டாவில தான் கொண்டு இறக்குவாங்க இப்ப கொஞ்சம் சரியாயிருக்கும் எதுவுமே காப்பி கா கடும் தான் பாலு கருவாடு மீன் கறி எதுவும் சேர்க்கக்கூடாது அதே மாதிரி இருந்தேன் சொன்னது ஒடியே கட்டுப்பாடா நின்றுட்டோம் வருகின்ற நோயாளிகளுக்காக அவங்களுக்கு ஹீலிங் கொடுத்து அவங்களுக்கு அதாவது வந்து நோக்குவர் மூலமாகவும் தொடுவர் மூலமாகவும் அவங்களோட வியாதிகளை குணப்படுத்தக்கூடிய இவர் தான் அழகு துறை இவர் யாரு இவர் ஏன் இதை பண்றாரு இவர் என்னதான் பண்றாரு என்ன பண்றதுனால அவங்களுக்கு குணமாகுது அப்படிங்கிறதையும் இவர் யாருங்கிறதையும் வாங்க பார்க்கலாம் இந்த ஆசிரியம் வந்து சுவாமிஜி வந்து அழகு துறை சொல்லிட்டு பண்டைய கால வைத்திய முறை படி நடத்துறாங்க நோக்கு ஒரு அது வந்து முழுக்க முழுக்க எந்த ஒரு மருந்து மாத்திரை எதுவும் கொடுக்க மாட்டாங்க இது ஒரு வித வைத்தியம் பண்டைய காலத்தில் உள்ள வைத்திய முறையை பின்பற்றி பண்ணுவார் ஹீலிங் பண்ணுவார் அந்த ஹீலிங்கில் மக்களுக்கு வர்ற வியாதியெல்லாம் குணமாகுது குணமாகி நிறையா பேர் ஒரு நாளைக்கு ஆவரேஜாக வந்து ஒரு மூன்று பேர் குறையாமல் வருவாங்க யார்ட்டையுமே வந்து ஒரு தச்சினை கூட இதுமாரி வாங்குறதில்ல முழுக்க முழுக்க இலவச ட்ரீட்மெண்ட்டு தான் அதேமாரி வர்ற மக்களுக்கு வந்து அன்னதானங்கள் வந்து இப்போ வர்றது குறித்து இலவச உரங்கு கொடுத்துருது வேற டொனேஷன் எதுவுமே இது வந்து ஒரு ஒரு சிறு பணம் ஒரு பணம் கூட பத்து ரூபா கூட வா கை நீட்டி வாங்குவோங்கிறது நாங்கள் வாங்க மாட்டோம் நிர்வாகம் வாங்க மாட்டோம் பாலகிருஷ்ணன் என்பது கடலாடி அரசு பதிவற்ற புலம்பர் தான் வெயில் அலைஞ்சதுனால தலைவலி ஓவராக இருந்ததுனால தலைவலிக்கு மாத்திரை சாப்பிட்டு மாத்திரை சாப்பிட்டு அப்படியே உடல் அல்சராகி நுரையீரில் நீர் கட்டி மாதிரி என்ன சொல்லிட்டாங்க டாக்டர் புற்றுநோயுடைய அறிகுறின்ட்டாங்க தூத்துக்குடி ஹாஸ்பிட்டலில் அப்படியே வச்சு பார்த்துக்கிட்டோம்னா கொரோனா டயத்தில் ரொம்ப வயிறு வயிறுபுத்தமாக பார்க்க முடியல அவ்வளோதான் வாழ்க்கை அவங்க வெளியே நோக்கு தூக்கப்பட்டாங்கிற முறையில் நோய் ஒரு நாலு மாதத்துலேயே எல்லா நோயும் ஒன்னொன்னா ஒன்னொன்னா அடிச்சு நுரையில் கை பண்ணி எந்த நோயெல்லாம் பெரிய ஆசமத்திரி கொண்டு பண்ணிக்கிட்டு இருக்க இங்கே வரக்கூடியவங்களுக்கு இங்க பார்த்தீங்கன்னா அப்பப்ப சாப்பாடு அதுவும் சிறுதானிய உணவுகளா சிறுதானிய உணவுகளை கொண்டு இங்கே உள்ளவங்களுக்கு கொடுக்குறாங்க சாப்பிட்றாங்க எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம

என்ன ஒரு ஆ நோக்கு வரமனா நான் மாத்திரமன்னு சாப்பிட்டுறேன் எல்லாம் தூக்கி போடுறேன் அவர் சாமி சொல்றத கேக்கிட்டு இங்க இருக்கேன் அவர் சொன்ன மாதிரி நடக்கிறேன் சமாயி பண்ணிட்டீங்க முன்ன இது கூட என்னால பண்ண முடியாம போறேன் பார்க்க முடியாம இங்க வந்து கொஞ்சம் சமயம் நடந்து போங்க பாப்போம் ஆதி ஆதி எந்த ஊரு ஊர்

வாரத்தில் வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளை தவிர மற்ற எல்லா நாட்களுமே இந்த ஆசிரமத்தில் ஹீலிங் கொடுக்கப்படுது நோக்கோர்மம் மூலமாக நோய்களை குணப்படுத்துறாரு நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப அதனால ஞாயிற்றுக்கிழமை காலன்னு சொல்லுவாங்க அந்த நேரத்தில் பாத்தீங்க அப்படின்னா இவர் கடல் கரைக்கு போய் கடல்ல வந்து குளிச்சுட்டு அதற்கு பிறகு அங்க உள்ள சிவன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு அங்க வந்து வில்வ மரத்தை கட்டி பிடிச்சிட்டு இருக்காரு அடுத்து இன்னொன்னு தலை விரிச்சம் சொல்லுவாங்கல்ல அந்த மரத்தை கட்டி பிடிச்ச ஏதோ பூஜை பண்ணாத அதற்கு பிறகு வந்து தன்னுடைய ஆசிரமத்தில் கிட்டத்தட்ட நியர்பை ஒரு மணி நேரத்துக்கு மேலாக தனியாக ஒரு பூஜை பண்றாரு இந்த பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர்கிட்ட ஹீலிங் வாங்கணும் அப்படிங்கறதுக்காகவே பாத்தீங்கன்னா அந்த நேரத்தில் பயங்கர கிரௌட் வர ஆரம்பிச்சிருச்சு அந்த நேரத்துக்குன்னு தனியா எக்கச்சக்கமான பீப்புள்ஸ் வந்து பயங்கர கூட்டமே வந்துருச்சு அப்ப இந்த ராவுகரா பூஜை முடிஞ்சதுக்கு பிறகு உள்ள ஒன் பை ஒன்னா வந்து போயிட்டு இருக்காங்க இங்க பாருங்க கூட்டத்தை பாருங்க கேரளா கர்நாடகா ஆந்திரான்னு சொல்லிட்டு எல்லா மாநிலங்கள்ல இருந்தும் எங்கெல்லாம் வர முடியுமோ அங்க அதெல்லாம் வந்திருக்காங்க எல்லாமே பாத்தீங்கன்னா இங்கே வர்றவங்க எல்லாருமே குணமாயிட்டு போகிறதுனால அவங்க வந்து எல்லாத்தையுமே கேட்கும் போது ஆச்சரியமா இருக்கு ஆமாங்க நான் வந்தேன் இந்த ப்ராப்ளத்துல நான் வந்தேன் இப்போ நான் மாத்திரமாதிரிதான் எடுக்கிறது இல்லை இப்போ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க தமிழ்நாட்டுல இருந்து பல பகுதிகளில் இருந்து இந்த வயதானவங்க முடியாதவங்க எல்லாம் வந்துருந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க சில பேர் படுத்து கிடந்தாங்க அவங்கள்ட்ட எல்லாம் போய் என்ன காரணம் எதுக்காக வந்திருக்கீங்கன்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமான காரணம் சொன்னாங்க குணமாயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க அது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது இந்த பாப்பாவுக்கு வந்துட்டு இருந்ததுதான் நாலு வருஷமா இப்ப இங்க ஒரு வாரம் வந்துட்டு பத்து நாள் பத்து நாள்ல இந்த குணக்கு வர்றதில்ல கொஞ்சம் ஒரு பத்தாயிரம் கழிச்சு நிற்கல இந்த பொண்ணுக்கு வந்து தொடர்ந்து ஃபிட்ஸ் வருமா ஒரு நாளைக்கு ஆறு முறை வருமா எங்கெங்கேயோ கொண்டு போய் பார்த்தாங்களா முடியலையா கடைசியாக இங்கே வந்ததுக்கு பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு முறையிலேருந்து அது ஒரு முறையாக குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க அந்த பொண்ணு பயங்கர சந்தோஷமாக பேசினாங்க அது இல்லாமல் மற்றவங்களையும் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிட்டாங்க அது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது உடம்புக்கு முடியாதவங்க எல்லாம் தான் பார்க்குறாங்க நம்மளுக்காண்டி சாப்பாடுலாம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க அப்படி முடியாத வந்து பாருங்க நாங்கள் இருக்கும்போது ஒரு காரில் வந்து ஒருத்தர் கூட்டம் வந்தாங்க என்னென்னு கேட்கும்போது பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட ஒருத்தர் வந்து கூட்டம் இருக்கும் அப்படின்னு இருக்காங்க ஐயோ பார்க்குறக்காக இப்போ நேரடியாகவே என்ன நடக்குதுங்கிறதையும் நாங்கள் பார்க்கலாம் இவரு நாமக்கல்லை சேர்ந்தவரா இப்போ அங்கேருந்து தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க காரில் இவருக்கு ஒரு காலும் ஒரு கையும் வந்து வாதத்தின் காரணமாக செயல்படாமல் போச்சு அதனால் நடக்கவே முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காருன்னு சொல்லி அவங்கள கூட்டம் வந்தவங்களும் சொன்னாங்க நாமக்கல் நாமக்கல் ஐயா உங்கள் பேர் ஓகே எவ்வளோ வருஷமா அந்த மாதிரி ப்ராப்ளம் அஞ்சு மாதமாக இப்ப அஞ்சு மாசமா உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு நடக்க முடியாம எதனால் இப்படி வந்துச்சு உங்களுக்கு இவருக்கு ஹீலிங் பண்றதுக்கு முன்னாடி அவர் வெளியில போய் அப்படியே சூரியனை நோக்கி ஏதோ செய்தார் அப்புறம் திரும்ப வந்துட்டு தான் அவருக்கு வந்து அவருக்கான ஹீலிங் ப்ராசஸே ஆரம்பிச்சாரு இங்க என்னதான் நடக்க போகுது இவர் நடக்க வைப்பாங்களா என்ன அப்படின்னு பாக்கலாமே அப்படிங்கறக்காக கண்டினியூஸா வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு முழுவதுமாகவே எடுத்தேன் பாருங்க உண்மையாவே இது உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியுதா வித்தியாசமா இருக்குதா இப்ப நீங்க வரும்போது தூக்கிட்டு வர மாதிரி வந்தாங்க இங்க வந்ததுக்கு ஒரு பத்து அடி நடந்து போயிட்டு வந்துட்டீங்க தனியா நடந்து யாரும் தொடாம இது உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியுதா வித்தியாசமா இருக்குதா இது உங்களுக்கே அற்புதமா தெரியுது திரும்பி போகையில அவரே படியறங்கி போனாரு அது எனக்கு ரொம்பவே வியப்பா இருந்தது இப்படியெல்லாம் ஒரே நாளில் பண்ண முடியுமா அப்படின்னு இந்த அழகு துரை சிங்கம் அப்படிங்கிற ஒரு யார் இவருக்கு எப்படி இந்த சக்தி வந்தது இந்த மாதிரி எல்லாம் எப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லி இந்த கிராமத்தில் விசாரிக்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா இவங்க வந்து சாதாரணமான விவசாய குடும்பத்தில் பண்ணவங்க இவங்களுடைய தாத்தா முன்னோர்கள் இருக்காங்களே இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சித்தர்களோட அருளோட நாட்டு மருத்துவம் மூலமாக வந்து நாய்க்கறி மற்ற விஷக்கடிகளுக்கு அண்ட் வந்து சின்ன சின்ன வியாதிகளுக்கு வந்து இவங்க எல்லாம் மருத்துவம் செய்துட்டு இருந்திருக்காங்க ஆனா இதுல வந்து ஒரு நாட்டமே இல்லாம இருந்துட்டு இருந்தாராம் அதற்கு பிறகு கான்ட்ராக்டரா பணி செய்துட்டு இருந்திருக்காரு அது விஷயமா கேரளாக்கு போயிருக்காரு கேரளாக்கு போன இடத்துல வர்மக்களை கத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காரு அங்க வந்து வர்மக்கலை ஆசிரியர் பார்த்ததுக்கு பிறகு இவருக்கு தன்னிடம் உள்ள எல்லா கலைகளையும் சொல்லிக் கொடுக்கிறாரு சொல்லிக் கொடுத்ததுக்கு பிறகு அவர் என்ன நீ வந்து மக்களுக்கானவர் நீங்கள் வந்து போய் மக்களுக்கு சேவை பண்ண போங்க போய் பயனுள்ளதாக அப்படின்னாராம் இந்த வர்மக்கலையில் பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா போருக்கு போனவங்களுக்கு அட்டாக் பண்ணும்போது அவங்களுக்கு காயம் ஏற்படுத்துவதீங்களா அந்த காயத்திலேருந்து அவங்க வழியை குணப்படுத்துவதற்காக இந்த வர்மக்கலை பயன்படுத்தப்பட்டது அப்புறம் இந்த கலையை வச்சு எப்படி அடுத்தவங்களை வந்து அட்டாக் பண்ணுறதுன்னு சொல்லி தான் வர்மக்கலையில் சில குறிப்பிட்ட இடங்களில் அட்டாக் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த உடல் உறுப்பு செயல் வந்து போய் பார்த்தீங்களா அதே போல் வர்மத்தை கொண்டு மறுபடியும் வந்து அந்த உடல் உறுப்பை செயல்படுத்த முடியும்னு சொல்லுவாங்கள்ல அதை சரியா கத்துக்கிட்டா இது மாதிரி செய்யலாம் அப்படின்னு இவங்க தரப்புல சொல்றாங்க அவங்க முன்னோர்களோட வழியில அவங்க அப்பா சொல்லி கொடுத்த மந்திரங்கள் மற்றும் வந்து வர்மக்களை கத்துக்கிட்டாரில்ல அதன் மூலமாக ஏதாவது மக்களுக்கு செய்யணும் அப்படிங்கறக்காக சொந்த ஊருக்கே வராது வந்ததுக்கு பிறகு ஒரு ஆசிரமும் அறக்கட்டலையும் சேர்த்து ஆரம்பிக்கிறாரு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அங்க வந்து சுற்றி வரக்கூடிய மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல்ல ஆரம்பத்துல ஒன்னு ரெண்டு பேர் வராங்க பாத்தீங்களா அவங்களுக்கு எல்லாம் வந்து இவர் வந்து கூப்பிட்டு வச்சு தானாகவே வந்து அவங்க வியாதிகளை குணப்படுத்திருக்காரு அது அப்படியே பரவ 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 வந்து பாத்தீங்கன்னா இப்ப நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் அப்படிங்கிறவங்க இவருடைய ஆசிரமத்துக்கு வர்றாங்க வர்றவங்க எல்லாத்தையுமே வந்து இவர் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்டுருக்காரு அப்படின்னு சொல்லி அங்கே நாங்கள் வந்து ஒரு நொங்கு கடைக்கு போனோம் அங்கே நொங்கு கடையில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம் அங்கே உள்ள வெளியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் இவரை பற்றி சொன்னார் அதையும் கேளுங்க எந்த மருந்துமே கொடுக்காம இருபத்தாறு போதையில் உள்ளால் வந்து குணப்படுத்துறாரு அதை நான் பார்த்துருக்கேன் மூட்டு வழி நடக்க முடியாதவங்களை வந்து கால் வளைஞ்சவங்களை கூட குணப்படுத்துறதை நான் பார்த்துருக்கேன் தன்மையான ஆள் ஆனால் நோக்காமல் எவ்வளோ நேரம் வேண்டாலும் தன்னுடைய குறைகளை சொல்லலாம் அவர்னால நாளாக முடிகிறத செய்கிறாரு நல்லா சிறப்பாக நான் வர்றவங்க யாருமே குறை சொல்லலை எதுக்குமே பணம் வாங்க மாட்டுக்கிறாரு

ஆ மேடம் எல்லாமே இப்போ வந்து இங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து மாத்திர வந்து சாப்பிட்றதுல குணம் அப்படியே கால் கால்கிளா ரொம்ப கனவாகி நடக்க முடியாம அந்த ரொம்ப இங்க வந்து நோய் தொண்டு சார் என்ன ப்ராப்ளம் கிடையாது கால் போட்ட ரொம்ப கஷ்டப்பட்டேன் கேரளா போய் பார்த்தேன் அங்கெல்லாம் பார்த்தேன் ரெண்டு மாசம் தங்கிர பார்த்தேன் ஆனால் இனிமேல் வைத்தியம் பண்ணக்கூடாதுன்னு பார்த்துருந்தேன் அப்போ தான் இதை கேள்வி கொடுப்பேன் வந்த அன்னைக்கு கீழே போடுங்க அப்படின்னு எழுந்திருக்கீங்க அப்படிப்பேன் எழுந்திருப்பீங்க சொன்னாங்க எழுந்திரிப்பீங்க அப்படின்னு உட்காந்து எழுந்திரிச்சிட்ட இதில் தான் படுத்துக்கிட்டேன் நைட்டில் கீழே தரையில்தான் படுத்து இருப்பேன் என்ன அப்படி ஒரு அரிசியம் இருக்குது உங்களுக்கு எந்த இதுவும் இல்லாமல் செய்கிறாங்க அதில் ரொம்ப சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை அவ்வளோ கண்ணீரோடு நான் வந்தேன் முடியல இங்க நிறைய பேர் நான் பார்த்தேன் என்ன வந்து வியாதியோட இங்க வந்தோம் இப்ப குணமாயிடுச்சு அதனால நான் இங்கேயே வந்து என்னுடைய சேவை செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க அதெல்லாம் கேக்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது அவங்களுக்கு வர்றவங்களுக்கு சாப்பாடு தொட்டுக்க இதெல்லாம் கொடுத்து மறுபடியும் ஈவினிங்க்கு தனியாக அங்கே சமையல் நடந்துகிட்டு இருக்குது சாப்பாடு கொடுக்குறது மட்டும் இல்லாமல் இங்கே பிரசாதம் மாதிரி பார்த்தீங்கன்னா பாயசம் அண்டு சுண்டல் இதெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க பொங்கல் மாதிரி வச்சுருக்காங்க அது எல்லாமே சிறுதானிய உணவுகளில் தான் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க இங்கே வர்ணம் நினைக்கிறவங்களுக்கு ராமநாதபுரத்துலேருந்து அப்படி வந்து ஈசியாரில் சாயல்குடி போகிற பாதையில் வந்து சாயல்குடி திருச்செந்தூர் இதெல்லாம் இந்த ரோட்டில் தான் போகக்கூடிய ஈசிஆர் ரோடு இந்த ரோட்டில் ராமநாதபுரம் டு சாயல்குடி காலையில் வந்தீங்க அப்படின்னா இந்த ரோட்டில் வரும்போது இங்கே மலத்தார் அப்படி வந்து ஜங்ஷன் ஒன்று இருக்குது அந்த ஜங்க்ஷனுக்கு முன்னாடி ஒரு இரநூறு ஒரு லெஃப்ட் சைடில் வந்து ஒரு ரோடு போகும் அந்த ரோடு போனீங்கன்னா ஒப்பிலான் அப்படிங்கக்கூடிய ஒரு ஊருக்கு போகக்கூடியது அங்கே வந்து ஒரு செக் போஸ்ட்டுக்கு அந்த கார்னர்லேருந்து இந்த இடத்துக்கு போய் தான் ஒப்பிலான் செக் போஸ்ட் இந்த அங்கே இருக்கு பார்த்தீங்களா வண்டி நிற்கிறாங்கல்ல அந்த இடத்துல தான் செக் போஸ்ட்டுக்கு அங்கே இருந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்ல நிற்கிறது இல்லை அந்த இடம் தான் அந்த ஆசிரமம் ஒரு இரநூறு மீட்டர் இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா தான் வந்து